அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கடமையான குளிப்பை நிறைவேற்றியவர் குளித்து முடித்த பிறகு மீண்டும் உலு செய்ய வேண்டுமா என்பது ஒரு சகோதரருடைய சந்தேகம். கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஒலு செய்வது நபி வழி என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படி இருக்க ஏற்கனவே ஒலு செய்துவிட்டு குளிக்கக்கூடிய ஒருவர் குளித்து முடித்த பிறகு மீண்டும் ஒலு செய்வது அவசியமா என்பதே அவருடைய கேள்வி. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலிருந்து இந்த கேள்விக்கான பதிலை நாம் தேடி பார்க்கும் பொழுது புகாரி எனும் ஹதீஸ் தொகுப்பில் இருநூற்று அறுபதாவது செய்தியிலிருந்து இதற்கான விடை நமக்கு கிடைக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முன்பாக அசுத்தம் பட்ட இடங்களை தூய்மை செய்து கொள்வார்கள். பிறகு ஒலு செய்வார்கள். ஒலுவின் இறுதி காரியமாகிய கால் கழுவுவதை மட்டும் மீதம் வைத்துவிட்டு குளித்து முடித்த பிறகு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கால்களை கழுவுவார்கள் என்பதை அந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். குளிப்பதற்கு முன்பாக ஒலு செய்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்த பிறகு மீண்டும் ஒலு செய்யவில்லை என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அப்படி இருக்க கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஒருவர் ஒலு செய்திருக்கிறார். அவர் குளித்து முடித்த பிறகு மீண்டும் ஒலு செய்ய தேவையில்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் குளித்து கொண்டிருக்கும் நிலையில் ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஏதேனும் நடைபெறுமேயானால் குளித்து முடித்த பிறகு அவர் ஒலு செய்வது அவசியம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.